நீங்கள் என்னுடைய பயிற்சியை ஒழுங்காக செஞ்சு இன்மை உண்மையிலேயே எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கை வெற்றிகரமாக நடக்கும். நீங்கள் உங்களை முன்னிறுத்த நினச்சி நான் இந்த சமூகத்தில் வந்து பெரிய ஆளாக காட்டிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னாவே தோத்துட்டீங்க. நான் காட்டிங்கலாம் பெரிய ஆளாக ஆகலை நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா முட்டாள்தனம் உங்களுக்கு. நான் ரொம்ப எளிமையானவன். இதை நான் அப்பப்போ நானே தான் சொல்லணும் உங்களுக்கு. சாதாரணமாக தொடுவேன், சாதாரணமாக பேசுவேன், சாதாரணமாக கூட என்ன பண்ணலாம், நீங்கள் பேசலாம், இதெல்லாம் இருக்காது என்கிட்ட. அந்த மாதிரி நீங்களும் கூட என்ன ஆகணும், அப்படி ஆகணும், ஆகலாம். நல்லது தானே. எல்லோரும் நல்லவங்களா இருந்தால் மழை நிறைய பெய்யும் தானே. ஊரெல்லாம் நல்லவங்க இருந்தால் உலகம் நல்லா தானே இருக்கும். இதில் என்ன போட்டி இருக்குது? எல்லாமும் guru ஆகணும்னு தான் பிரச்சனை. நல்லவனாக இருக்க முயற்சி செய்யலை எவனும், guru ஆகணும்னு நினைக்கிறான். நல்லவன் தான் அப்புறமா guru ஆகணும். முதல்ல நல்லவனாகணும். முதல்ல என்ன ஆகணும்? நல்லவனாகணும், தெளிந்தவனாக மாறணும். எனக்கு எல்லாம் தெளிஞ்சிடணும், எனக்கு கேள்வி இல்லாமல் போயிடணும். அப்புறமா தான் நான் என்ன பண்ணணும், புத்தியாக இருக்கே. நீங்கள் உதவுறதுக்கு தகுதியானவராக முதல்ல நீங்கள் என்ன ஆகணும், மாறணும். உதவுறதுக்கு தகுதியானவராக இருந்தால் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க. அதனால் முன்னுணர்தல் நல்லது. எல்லாருக்கும் அந்த பண்பு இருக்குது. நீங்கள் தேவையில்லாத கற்பனையை குறைச்சிருங்க, இல்லாத அசிங்கத்தை உள்ளுக்குள்ளே அரங்கேற்றாதீங்க, யார் மேலேயும் அக்கறை இல்லாமல் இருங்க. நாங்கள் அக்கறை இல்லாமல் யார் மேலேனா உதவுறதான்னா உதவுறதுக்கு இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் இல்லை, யாருக்கு என்ன பண்ணுங்க. உதவ முடியலன்னா உதவ முடியலன்னே சொல்லுங்கள், தப்பு கிடையாது. திமிரில் உதவாதீங்க. இந்த அன்புக்கு சொன்ன பற்றி அன்கண்டிஷனலாக உங்களால் கொடுக்க முடியும்னா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்கன்ற. நான் கொடுக்கலன்னே சொல்கிறேன். சத்சங்கம் மட்டும்தான் நான் அன்பு, மற்றதெல்லாம் கிடையாது. வியாபாரம் தான் அது. என்ன இப்போ பிரச்சனை? உபதேசம் ஒரு வியாபார பொருள். நான் விற்கிறதுக்கு ஒரு பொருளை வச்சுங்கிறேன், நான் ஆளுக்கு ஏற்ற மாதிரி விற்கிறேன், விலையை கட்டாயம் நிர்ணயிச்சிக்கலாம், அவ்வளோதான். இங்கே அப்படி கிடையாது. சத்சங்கம் யாருக்கு யார் வேணா ஓப்பன் பண்ணி பார்த்துன்னுக்கலாம், யார் வேணா எப்போனா கட் பண்ணிட்டு போகலாம். அதனால் பார்த்து வச்சுங்க, முன்னுணர்தல் நல்லது. அது வந்து பின்வர வேணாம், மேலும் வளர பாருங்கள்.